என்னன்னு சொன்னால் யூடியூப்பை செய்கிறோம் போய் பிச்சை எடுங்க அப்படின்னு சொல்ல உங்களுக்கு என்று சொன்னால் பின்னால் அம்மான்றா இப்போ யாது யாதுன்னு கத்தினவா சி இல்லை இல்லை ஃபஸ்ட்டுக்கு அப்பா சொன்னேன். உண்மையில இந்த எப்படி சொல்கிறேன் சரியா மாதிரி ஒரு கவலைக்குரிய விஷயமா போட்டு என்னன்னு சொன்னால் என்னால் முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் நான். ஆனால் இவ்வளோ தூரம் வருமானம் தண்டப்பாட்டில் வந்தாங்கள போட்டுது காணிக்குள்ள திருப்ப நான் வர என்ன கலைச்சு கொண்டு வருது என்ன அது கலைச்சு கொத்துரும்.
காலு கிழமை ஓடுது.
அப்போ நேற்று நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க வந்துட்டு சில கசராணி கூட்டங்கள் வந்து கொமெண்ட் பண்ணியிருந்தது பார்த்துருந்தா வந்து
அவைக்கு
குஞ்சு கூட்டங்கள் வந்துட்டு கொஞ்சம் மோசமாக இருக்குது. அதை நீங்கள் யோசிக்கலாம் வந்து நீங்கள் பண்ணுறால வந்து நாங்கள் உங்களோட கதையை கேட்டு நாங்கள் கீழே தான் போக போகிறோம்னு சொல்லி யோசிக்கலாம் வந்து கடைசி நிலைமை நாங்கள் கீழே போக போகல.
இப்படி தான் புயல் வந்து கொண்டு போகணும்.
நீங்கள் ஓ வணக்கம், நான் யது.
நான் அனுஷியா.
ஓகே, அப்போ என்ன தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோம் நம்ம.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே வந்துட்டு
அலர்ட்டாக நிற்க வேண்டிய காலப்பகுதியாக இருக்கு.
உண்மையிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய நான் நித்திராலுமே சரியாக வந்து ஒரு ஒன்பதரை அப்படி இருக்கும். அப்போ எங்களோட அப்பா வந்து எங்கேன்னு சொன்னால் அப்பா வந்து கடைக்கு பக்கத்தில் தேங்காய் எண்ணெய் வாங்க போனார். நம்ம இப்போ போட்டால் வந்து அப்போ அம்மா வந்து பின்னால்
சி மோதம்மாங்க.
மோதம், அம்மா மோதம் இல்லாமல் இருக்க மாட்டோம் கூட எங்காது. அப்போ அப்பா வந்து போட்டாங்க வந்து அப்போ அம்மா அம்மா வந்து நின்றவ. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் அம்மா நின்றவ. அப்போ யாது யாதுன்னு கத்தினவா சி இல்லை இல்லை ஃபஸ்ட்டுக்கு அப்பா சொன்னேன் ஒரு இடத்துல பாம்புன்ட்டு.
ம்
ஃபஸ்ட்டுக்கு அப்பா இதில் கடைக்கு போய் சொன்னது பாம்பு வந்தோன்னு சொன்னால் அப்போ அப்பா இதெல்லாம் வந்து தட்டி பார்த்து போட்டு சொன்னது பாம்பை வந்து காணலைன்னு சொல்லி போட்டு அப்பா போட்டுது. இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா சொல்லு கத்திக்கணுண்டா எது பாம்புடா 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 பாம்புடான்ட்டு பின்னால் அதான் வந்து நிலத்தில் என்ன பாம்பு.
இல்லை, அது நான் பின்னே போனேன் அந்த கொரிடோருக்குள்ள சோறு கிடந்தது. அப்போ நாய்க்குட்டிக்கு வைக்கன்னு போனான்.
ம்
அது அப்போ என்னடா அதுக்குள்ள ஏதோ நெளிகிற மாதிரி தெரியும் தானே, மழை பெஞ்சா கொஞ்சம் இதுதானே.
அதான் ம்
அப்போ இந்த படியால் ரங்கு அதில் நிற்கிது. உத்து பார்த்தா மண்ணும் பாம்பும் ஒரே கலர்.
ம் ம்
ஆமாம், அப்புறம் என்ன கண்ட ஓட்டம் தான்.
சரியண்டு போட்டு பார்த்தா பாம்பு நிற்கிது. ஒரு இவ்வளவு சைஸ் தான் பாருங்க பாம்புட சைஸ் வந்துட்டு பாம்பு நானு முட்டை போட்டப்பா
குட்டி சொல்லியே வைக்க மாக்கிட ஒரு பாம்படா பாம்படான்னு கத்துறேன்.
ஆத்து.
அதுவும் இந்த அந்த மரத்துல இருந்து இப்போ மழை காத்துக்களை உக்கி விழுந்த தடி இருக்கல்லோ, அந்த இது என்ன அந்த மாங்காய் கொய்யாக்காய் கரைஞ்ச மாதிரி அது ஒரு இதான் பாம்புல படையில.
அதான் உண்மையில இந்த எப்படி சொல்கிறேன் சரியா மாதிரி ஒரு கவலைக்குரிய விஷயமா போட்டு என்னன்னு சொன்னால் என்னால் முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் நான். ஆனால் இவ்வளோ தூரம் வருமென்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு.
என்னது
இந்த பாம்பு தான் நான் நினச்சேன் ரியல் வந்து படுமான்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இருந்து கூட வந்துட்டு அது எப்படி சொல்கிறது, தண்டை பாட்டில் வந்து அங்கே போட்டுது காணிக்குள்ளே. திருப்ப நான் வர என்ன கழிச்சு கொண்டு வருது, என்ன அது கழிச்சு கொத்துற கொத்துற மாதிரி எத்தே ரொம்ப கடிக்க பயமாக கிடக்கப்பா.
காலுக்கெல்லாம் ஓடுது.
அப்போ அப்படி ஒரு சரியான ஒரு பெரிய ஒரு சுச்சுவேஷனில் இப்போ எங்களோட வாழ்க்கை வந்து போய் கொண்டிருக்கு. அப்போ இன்றைய தினம் வந்து இன்றைய தினம்னு சொல்லலாத அப்பாவுக்கு வந்து துப்புரவுக்கு வேலை இல்லை நம்ம. அப்போ அப்பா வந்து வீட்டில் நிற்கிறாங்க வந்து அப்பா வந்து எங்களோட வீட்டை வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண போமேன்னு சொன்னால் இப்போ ஆத்திக்குட்டியில் வந்து சின்ன பிள்ளை வந்து இதுக்கு விளையாடுற வந்து உண்மையில வந்து மண் கலரில் உள்ள பாம்பு வந்து ஒரு ஒரு கெட்ட விஷமான ஒரு பாம்பு தான் அந்த பாம்பு வந்து என்ன உண்மையிலே எப்படி சொல்கிறது, சரி அதான் சரியா மாதிரி இருக்கு, பயமாக இருக்குது.
ப்ரௌன் கலர் பாம்பு, இந்த ஒரு வெள்ளை பொட்டு என்ன
ஏன்னு சொன்னால் இந்த வீட்டே இந்த வாழ்ந்தவனுக்கு ஏன்னு சொன்னால் அந்த பாம்பு வந்து நார்மலாக அந்த ஜன்னலுக்குள்ளெல்லாம் புஷ் புஷ்கெல்லாம் வந்து வந்து போக முடியும். சின்ன ஒரு குட்டி குட்டி பாம்புலாம் தெரியுது. இப்போ இந்த பயந்த ஒரு சிச்சுவேஷனில் வந்துட்டு இப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் வீடை வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண போகிறோம் என்னம்மா. ஓகே, அப்போ அதை தான் இன்றைக்கி ஒரு காணொலியாக பார்க்க போகிறோம். இப்போ மழையும் வந்து நார்மலாக மப்பு கட்டி கொண்டு வருது. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு, அப்போ நேற்று தினம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க வந்துட்டு சில கசராணி கூட்டங்கள் வந்து கொமெண்ட் பண்ணியிருந்தது பார்த்துருந்தேன் வந்து.
அவைக்கு என்ன சொன்னால் நாங்கள் மோதம் சாப்பிட்டு காட்டணும் கணக்க.
ஓ அதுக்கு கேமரா கொண்டு ஆ சாப்பிட்டு காட்டுவேன் இல்லை அவ்வளோத்துக்கு கோபம் வருதுண்ணே.
அப்பா சிரிக்குது.
இல்லை என்னென்னு சொன்னால் யூடியூப்பை செய்கிறோம் போய் பிச்சை எடுங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, இந்த எங்களை நாங்கள் வந்து வீடியோ போடுறோம் வந்து எங்களுடைய ஒரு ஒரு நல்ல உள்ளங்களுக்காக தான் வந்து வீடியோ போடுறோம் வந்து அவங்க பார்க்குறதால வந்து எங்களுக்கு அதான் வந்து ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்டாக இருக்க மாட்டோம் நாங்கள் போடுறோம் என்ன ஃபேமிலி பிளாக் மாதிரி போடுறது என்ன.
நானும் சொல்கிறோம் தான் பிச்சை எத்திரிறாங்க போலோட கன்னடா.
அதை பார்த்து சில அந்த குஞ்சு கூட்டங்கள் வந்துட்டு கொஞ்சம் மோசமாக இருக்குது. அதை நீங்கள் யோசிக்கலாம் வந்து நீங்கள் பண்ணுறால வந்து நாங்கள் உங்களோட கதையை கேட்டு நாங்கள் கீழே தான் போக போகிறோம்னு சொல்லி யோசிக்கலாம் வந்து கடைசி நிலைமை நாங்கள் கீழே போக போகல.
இப்படி போக்கிற தான் புயல் வந்து கொண்டு போகணும்.
நீங்கள் ஓ இப்படி நீங்கள் இன்னும் பண்ண பண்ண கொமெண்ட் வந்து எங்களுக்கு ஒரு சரியான ஒரு உஷார் ஒன்று வரும். அந்த உஷாரோட புஷ்கன் எலும்ப பார்க்கும். இந்த மலை மேரி மலைக்கு புல்லு வளர்ந்த மாதிரி நம்ம ஏன் இந்த கதையை நான் கேட்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அந்த பிச்சை எடுக்கணும்னு சொல்லுவோம் சரியான எனக்கு ஆத்திரமா இருக்கணும்.
ம்
ஏன்னு சொன்னால் கொஞ்சம் யோசிக்கும் நீங்கள் வந்துட்டு நாங்கள் போடுற வீடியோலாம் வந்து எதுவுமே வந்து நாங்கள் ஒளிவு மறைவுலாம் போடுறாங்க என்ன எதுவாக இருந்தால் வந்து எங்களை உறவுகளுக்காண்டி போடுறாங்க. அப்படி கொத்த நேரங்கள் வந்து நீங்கள் இப்படி பண்ணும்போது சூடு கொஞ்சம் பாருமே. அப்போ இதை பார்த்து நீங்கள் யோசிக்கலாம் வந்து அப்போ ஓகே இப்படி கொமெண்ட் பண்ணால் வந்து இவங்க வந்து இதை விட்டுருவாங்கன்னு யோசிக்கலாம். நீங்கள் இப்படி பண்ணதான் நான் ரெண்டாவது யூடியூப் சேனல் சொல்ல போகிறேன்.
நோ
ஓகே, அப்படி சொல்லி கூட அப்போ நாங்கள் இப்போ வேலை செய்வோம். இப்போ அப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா வந்து நான் மரத்துக்கு மேலே ஏற்ற போகிறேன் ஏன்னாம்மா.
ம்
ஓகே, அப்போ நிறைய விஷயங்கள் இன்றைக்கு நீங்கள் கா கா பார்க்குறதுக்கு இருக்குது. ஓகே, தொடர்ந்து காணொலியை பாருங்க. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வந்து பார்க்கலாமே. ஆமாம்.
ம் அது கொய்யால ஒரு வெட்டப்புறான்.
ஓகே, இப்போ பாம்பு வந்தால வந்துட்டு உண்மையிலே வந்து எல்லாருமே வந்து பயந்து போட வேணாம்மா.
ம்
ம் அப்போ இப்போ வந்து இதுக்கெல்லாம் வந்து அப்படியே மக்களை பாதிக்க சொன்னால் பாம்பு வந்து இப்பயுமே நிற்கிது என்னம்மா.
ரெண்டு குட்டி அது கலைச்ச மாதிரி கூட அந்த என்ன கண்டேன் நான் காலுக்குள்ளேயே வந்துச்சு.
ம் ம்
ஐயோ
அது அது எப்படி சொல்ல அந்த ஐயா சொன்ன வந்து உண்மையை அடிச்சு போட்டு விட்டுருக்கணும் நீங்கள் பாம்பை வந்து.
ம் காயப்பட்டா கூடாதான் அடிச்சா போடும்.
அதான் அதான் அதுக்கு அடித்தாலும் அப்படி இல்லை.
இல்லை நீ மா மா பாம்பு கறியில இந்த மாங்காய் கரைஞ்ச மாதிரி.
ம் ம் இப்போ பேங்கப்பா வந்து எல்லாமே வந்து துப்பாகுமே. எப்படி சொல்கிறேன், சரியான ஒரு பயமாக தான் இருக்குது. நம்ம நினைக்க நினைக்க பயமாக தான் கிடக்கு. நான் வாழ்க்கை நிலைமை அப்படி போய்க்கொண்டு இருக்கிறேன் இந்த வீட்டை இருந்து இருந்து.
அப்பனே பாம்போடானு தான் வாழ்க்கை.
அதுக்கும் ஒரு பாம்புண்டான் பேச்சுன்னா ஒன்றுக்கு ரெண்டு பாம்புடாப்பா அது.
ஆனால் என்ன நீட்டாக இருக்கு அந்த வாசலடி அப்படி ஃபுல்லாக.
ம் ஆத்தி குட்டி நின்றாங்களே வேலை செஞ்சு கொண்டிருக்கா. பாலை காட்டுதாது. அது மூத்த மட்டும் கொஞ்சம் காட்டுவோம். ஆ நிற்கிறானா?
அப்பா விட்டா அப்படியே வீட்டுக்கு பஞ்சு பட்டு இருக்கு.
அதான் அதான். அப்போ அப்பாவுக்கு முண்டைக்கோ ஓ அப்பாவுக்கு மேலே திட்டம் கொஞ்சம் கொடுத்துருக்கேன்.
அப்போ இந்த கடும் வேலை திட்டம்.
என்ன நிற்க நிற்க உண்மையாக சரியான மயக்கு பயமாக கிடக்கிறேன்.
ஓய் சாப்பிடாமல பசிக்குது.
என்ன கறி?
கறியா சோச்சா மீன்
ஓ வேறு ஐயோ ஆ மழை நேரம் மீன் நல்லா இருக்கு வேறு ஒட்டி அண்டைக்கும் அப்படியே போடுவார்.
மொட்டி மீன் மாதிரி வேற இருக்கு. ஒரு கிலோ அஞ்சூறு ரூபாண்டைக்கு.
ம் ம் வீட்டுக்கார பேச மாட்டோம் முதல்ல வீட்டுக்கு.
என்னத்தை பேசுறதாவே நாங்கள் சுத்தம் செஞ்சானுங்க.
ம்
வேப்ப மரத்தை பாரு எப்படி படுத்துருக்கண்டு காட்டை உள்ளே நல்லா காற்று வந்தா நசுக்கலாம்.
அதான் இங்கே பேங்க மக்களை வந்துட்டு இதான் வந்து உண்மையிலே வந்து ஒரு சரியான பயத்துக்குரிய விஷயம் உண்டு. இந்த இந்த ரூமோட வந்து வாங்க வேப்ப மரத்தில் எப்படி நிற்கணும்னு சொல்லி இந்த ஓ ஓ ஓ ஓ ஓ கவனம் கவனம் கவனம். இன்றைக்கு வந்து எங்களை வீட்டை வந்து எல்லாத்தையும் வந்து துப்புரவாக்க போகிறோம் சகலத்தையுமே வந்து. அப்பா எல்லாத்தையும் பட்டி போடப்பா எங்களுக்கு ரைட். ம் விழுத்து விழுத்து எல்லாத்தையும் விழுது எல்லாத்தையும் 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 ஒக்கமாக விளாண்டுவா. இதில் காலில் சும்மா ஊசே பயமாக கிடக்கா போஸ். அது உண்மையான இன்றைக்கு பயந்த மாதிரி ஒரு நாளும் பயப்பட்டே இல்லை தெரியுமோ. அது பாம்பு இப்படி கலைச்சி இல்லைண்ணே.
அணி நல்லா அடிப்பா பாம்புப்பா.
இல்லை அந்த போன பாம்பு இப்படி பிடிக்கல சொன்னது என்ன. ஃபுல்லாக பூ மரம் வேண்டாம் ஒரு மரம் வேண்டாம் எல்லாத்தையும் மட்டியாக இருக்கும்.
அப்புறம் முளைக்கும் தானே.
ம் ஓ ஓ இந்த மாதிரி மழைக்கு எல்லாம் வந்துடும். என்ன உண்மையாக இதுக்கெல்லாம் வந்து இங்கே பக்கத்தில் வந்து மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம்பு நிற்கிதா? இன்னுமே போவே இல்லை பாம்பு. ஆனால் பாம்புக்கு நோம்பில் அடிக்கணும் விழுந்துட்டேனே பிறண்டா இல்லைண்ணே.
இது வாழை தோட்டத்துக்குள்ளால வருதுதான்
அது அந்த அந்த கிளவுன் வந்து சும்மா சிம்பிளாக சொல்லி போட்டு போகுது.
அதுக்குள்ளாட்டு.
எங்களுக்கு தான் தெரியும் பாம்புண்டா என்ன பயம் இன்றைக்கு.
அப்படி இல்லை, பாம்புண்டா படியே நடுங்கு மாமில்ல.
ம் ம்
ம்
சும்மா அந்த மழை நான் கொத்தி கொத்தி விட்டுறேன் விட்டுற ஆசா.
எனக்கு இந்த வேம்பாலாண்டா பயம்.
அதான் அதான்.
அடிக்கட்டில் இருந்து நுனிக்கட்டை நுனிக்கட்டில் இருந்த அடிக்கட்டை வெட்டி விட்டு தான் அப்பாண்டு சின்ன தடியில் அப்படி இந்த மொத்தத்தை போட்டு
ம் ம் அதான் கீழே போட்டுக்கலாமே கையுக்குள்ளே. உதோட பட்டிக்கலாம் உதோட உ கையின்னும் பட்டு
அவருக்கு துப்புச்சு நான் கத்தி
அம்மா கூட துப்பி படுத்தாட்டும். ம் எல்லாமே வந்துட்டு இந்த பாம்பாலான்னு இவ்வளோ துப்புரவாக்கும் மலை மலண்டு.
அதை எப்படி துப்புரவாக்காலும் சனியன் பேரு
ஓ ஓ ரோ ஓ ஓ ஓ my God. அதான் சரி.
பட்டுன்னா பட்டோடும்.
வட்டொண்டு துண்டு ரெண்டு மக்களே பாருங்க. இப்போ இவ்வளோ க்ளீனாக கிடக்குற வெட்டினா போடுற மரங்களை. ஆனால் பார்க்க தெரியல பெரிய மரம் தானே.
ம்
ஏன் மக்கள் இதுக்கெல்லாம் வந்து பாம்பு உண்டு. ஃபஸ்ட்டுக்கு பாம்பு உண்டு இடத்த காட்டுற போகிறோம் இல்லாமல் இந்த அதில் நின்று அங்கோட வீட்டு அந்த அந்த அவடத்தில் நின்றது நின்று ஓடி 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 இதுக்குள்ளே போச்சு ஃபஸ்ட்டுக்கு. புறா திருப்ப நான் அதில் நிற்க கிளச்சி கொண்டு வந்து இதுக்கான வந்துச்சு. திருப்ப இதுக்குள்ளால ஓடி வந்து இதில் வச்சு ஒரு கொடுத்தேன் தடி ஒன்று அலைஞ்சிருக்கு தடி. இந்த இதுக்காக கொடுத்தேன் பாம்பு பட்டு பாம்பு திரும்பி போட்டு திருப்ப பத்து கிலோ வந்து கொட்டன் எடுத்து கொண்ட பாம்பு காலில் ம் மறைமுகமாகி விட்ட பாம்பு.
அதுல ஓடி விளையாடணும். ம் மறந்து
இந்த இந்த வெப்பம் தான் பயமாக கிடக்கும். ஏன்னா அப்பா வந்து உள்ளே வந்துட்டு துப்புராக்கின போல நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் பாருங்க. வீட்டு நிலைமை வந்து இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே அப்பா முகத்துல என்ன வருது தடியான பண்ட பாட்டுக்கு.
ஃபர்ஸ்ட்டுக்கு கேட்டடி தான் துப்புரவா இருக்கணும் என்ன.
ம் ம் அது போம்பு அது முடிஞ்சுன்னு சொன்னால் கட்டும் சரியா அவளோடும் வாய்க்க விழும்.
ம் அப்படியே வீடு படுத்துரும். நிற்க கால் கூசு.
நான் நினைச்சேன் எந்த அறைக்குள்ள மட்டும் தான் விழும் மாட்டேன், அம்மா கிடக்கிறதுல விழும். என்ன
ம்
குதியப்பா ரைட். பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து அம்மா இப்போ நான் சலூன் கடைக்கு போட்டு அம்மாவுக்கு எல்லாம் வந்து துப்புரவாக்கிட்டாங்க நம்மள என்ன.
இந்த அந்த பூமரம் எல்லாம் வெட்டி, மஞ்சள் பூமரம் எல்லாம் வெட்டி இதெல்லாம் துப்புரவாக்கியாச்சு.
ம் எல்லாமே வந்து துப்புரவாக்கியாச்சு. இப்போ அப்பா வரல நான் கடைக்கு போய் இதுக்குள்ளால போனேன் பாம்பு.
அதே நாம் அந்த ஃபஸ்ட்டு கேட்டடினா இதில் வந்து மாலையாக நாங்கள் புலங்குறது என்ன.
ம் ம் ம்
அப்போ இந்த புல்லுக்குள்ளே நின்றாலும் தெரியும் என்ன பாம்பு மண்ணு ஒரே கலர்.
அதான் அதான்.
அப்போ ஃபஸ்ட்டு வாசல் துப்புரவாகும்.
ஆனால் இந்த இதே மாதிரி உட்காந்து துப்புரவாக்க தான் கொஞ்சம் ஆளையும் கொண்டு தெரியுமோ.
அதில் இப்போ ஏசிபி பிடிச்சி துப்புரவாக்கணும். உங்களுக்கு காடாக இருந்த இடம்
அதான் நான் போன வீடியோ பாங்க எப்படி இந்த இடம்னு சொல்லி இப்போ வந்து பாங்க கொஞ்சம்.
அது மழை தானே ஒரு வந்துட்டு.
ம் மழைன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே வந்துட்டு ஒரு சாதியாக தான் கிடக்கு முகமெல்லாம் வந்து என்ன.
ஓ நாளையிலேருந்து பத்து நாளைக்கு மழையாம். அது நல்ல இடி மின்னலோட அந்த ஏமன் எங்கே காணலன்னு யோசனை போயிட்டு ஒன்று பார்த்தா இல்லை ஏமன் இருக்கா முட்டித்தான் போகிறேன்னு நிற்கிது.
ஆத்தே எங்கட வாடு சரி. அதுதான் மழை மின்னல் மழை மின்னல்.
ஏமன் ரெண்டாயிரம் யோசிப்புனா மின்னல். இது அப்படியே
பிள்ளை பிள்ளை பல பல பலப்பா
அப்பாக்கிட்ட கேரள் சோதி வேலை தான்.
ஐயா அப்பாவுக்கு அந்த உடம்பு நிறைய நாள் வேலை போக அலுப்பு தானே, இன்றைக்கு கொஞ்சம் வேலை செஞ்சா போட்டும்.
மாடு அப்பா பாவம் நல்ல புல்லு வளைய நானும் பச்சை பசேலன்னு.
ம். ஆனால் இதுவும் மாடு சாப்பிடும் தானே ப்ரோ.
அம்மா மயிலண்டா காலை மேலே பார்க்கணும் ஜோதிஞ்சால.
அந்த அன்னைக்கு வந்து அதில் சித்தி விட்டுக்கிட்டு
இங்கே தான் நிறைய நின்றது. அப்போ போய்
இந்த ஆத்தி
கேக் ஸ்டோபியா
அப்பா கொண்டு விடுவோம். அப்பா காலே காணாம். அம்மா ரோசா போடணுமா?
ரோசா பூ இல்லை, இது நல்ல ஒரு பூவாடா. அந்த என்ன பூ? ஐயோ வராதா அதில்.
கொத்து கொத்து மல்லிகை.
இது நான் என்ன பேர் நான் ஐயா அதை கொண்டு வையுங்க. நல்ல பூ கண்டல. என்ன பேர்? ஐந்தூரி எம்சி வர்றதில்லை. போடுறப்ப
என்னடாப்பா மாடு இந்த குளம் சாப்பிடாது.
விளாமரத்தை நிறைய காய்ச்சது இப்போ குறைஞ்சிட்டேன்னு.
ம்.
டக்கு டக்கு
நல்லா போனாங்க அப்பா அவங்கள.
அம்மா அப்பா கால் வைக்க பயமாக கிடக்குது.
ஓ மாடு மாடு வா.
வாங்க வாங்க.
நல்லா இது வாடம் இருக்க போகிறாது. அதில் புத்தி போட்டு போகலாம். ஓகே, இப்போ வாங்க வீடை வந்து இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க மக்களை. வீடெல்லாம் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வேப்பு மரத்தை பாருங்க, வீட்டோட பெருசாக நிற்கிதுன்னு.
ம் வீட்டுக்கு மேலே வந்துட்டு
ம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் வேலையை செஞ்சு போட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வீட்டை சுற்றி காட்டுவேன். வேணாமா?
ம் புல்லாண்டே செய்யலாது.
ஃபுல்லான்னு சொன்னால் வீட்டை சுற்றி காட்டுவேன் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி மழை பெஞ்சிட்டு விட்டு.
அதெல்லாம் நாளைக்கு நான் செஞ்சு போட்டு சுற்றி காட்டுவேன். இப்போ நாங்கள் கேட்டடியை சூப்பராக இருக்கணும். அப்புறம் அந்த அவங்கள முக்கியமான குணத்தடி பக்கம்
ம்.
அப்பா மண்ணோட தெரிக்கணும் கூட்டம் கலைக்குது எனக்கு.
அதான் அதான். சரி, மக்களை வேலை இல்லாமல் நாங்கள் செய்து முடிச்சு போட்டு இப்போ எங்களோட அனுப்பிச்சுட்டி விட்டோம். அம்மா சம்பளம் போ போட்டு போட்டு போய் கொண்டிருக்கோம்.
மோகமா மோகம்
கொடுக்காரன்னு போனோம், கவனம் அம்மா பார்த்து.
யாது சும்மா நடுநேரம் அப்படி சொல்லாது. நான் டிரைவர்
அப்போ நாங்கள் இப்போ சித்தினை விட்ட வந்துட்டு போயிட்டு இருக்கோம் மக்களே. மழை வந்துட்டு நோமலா கொஞ்சம் விடாப்புடியா வந்து நிற்கிற மாதிரி இருக்கு நம்ம இந்த வார்த்தைக்கு வந்து
இந்த கொடி ஏற்றி கிடக்கு நாளை மழையா
வேற நாங்கள் கொடியெல்லாம் ஏற்றி விடுவோம். நாளைக்கு மழையா சொல்லிட்டு அப்போ வானிலை வந்து பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கலர்லாம் கிடக்கு, மாதிரி கலர்ல இருக்குது.
இப்படி வந்து நாங்க போய் கொண்டிருக்கோம். இப்படியே நினைக்கலாம் வந்து இப்படி ஒரு நாளும் போய் போய் இப்படி எத்தனை நாளுக்கு இந்த காலத்தை கொண்டு போக போறீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு இல்லை. என்ன செய்யறது, எங்களுக்கு நித்தம் நித்தம் நாங்கள் என்னென்ன நடக்குதோ வந்து அவைகளால ஏழுமான அளவு நாங்கள் உங்களுக்கு பதிவு செஞ்சு கொண்டிருப்போம்.
நாங்க பட்ட காலம் தொடங்கிட்டுது.
பொடியில
போர் அடிக்கும் நான் வீடியோ.
என்ன செய்யறது, அவங்க சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று தாராங்க. கண்டிப்பா அவங்களுக்கு அண்ணா செய்ய தமிழ் வேற ஒன்றும் செய்யல.
பட்டக்கிழங்கு ஸ்டைல்.
அதுதான் இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் கிடக்கு. நீங்க வேற ஒரு ஆதரவாள நம்ம இவ்வளவு தூரம் பாரு, இல்லை கஷ்டம் தான். சிரிக்கிறாங்க. அந்த வெக்கத்தை விட்டு நாங்க வீடியோ எடுக்கிறோம். நேற்று எல்லாம் உங்களுக்காண்டி தான். ஓ my God, நெஞ்சம் மாறாது நேசம் போகாது. அவன் இவன் மறந்து மொல்டால வாங்கினாங்க. இல்ல சிக்கல் போடுறாங்க. என்ன வந்தாலும் என்ன வந்து
பயமா
ஏன் அப்படியே வந்து நாங்க சிட்டியில விட்டு வந்தாச்சு.
தம்பு
நாண்டி வந்து வேறுங்க.
போரலி வேலை போரலி வேலை பாடி
ஓகே, இப்போ நாங்கள் அணுகிட்ட வந்துட்டோம்.
பொடியனால ஒரு கண்டு ஒன்று இந்த
டேய்
நீங்களோ காட்டுறது
நாண்டியை பார்க்க பள்ளிக்கம் படிக்கிற பிள்ளைகள் மேலே கிடக்கு.
எங்கேடா போறீங்க?
நாங்கள் இப்படியே போட்டு வாரோம்.
முட்டை மண்டி ஒரு
தம்பின மண்டபம் தான் கிடக்கு.
சார் ஆகணும் வடிவு வரேன், ஆகணும் வடிவோல
டேய் அதை காட்டு சொன்னா
ம் வடிய பாத்தி
பாரம்மா. என்ன செய்யறாங்க
அதாவது அடுத்தாலும் அந்த சொண்டு வராது.
தம்பிதான் ரசிச்சு பார்க்க வச்சு. எங்க போறீங்க?
மோதம்
அப்போ
விடிய ஆறு மோதம்.
சின்ன அதான் மத்தியானம் காலமெல்லாம் கடிக்கல மோதம்.
ஆ கழுத ஆ கழுத ரெண்டு முகம் வந்து உடல் வாரி சாப்பிடுறேன்.
நாங்க உண்டு
ஓ நீ வந்து நல்லா சொல்லுவேன்.
என்ன
அடிக்க கோமத்து கோமத் நீக்கிறோ காட்டுற கண்ணு எங்க நீக்கிறோ காட்டுற ஆகா வெஞ்சு வந்து செஞ்சது
தம்பி குட்டி நாய்க்குட்டியே அடே
நீக்கிறோ காட்டுற பார்க்க போறானா?
சிரிக்கிறாரு.
அதவா அதவா மணியில வா அதவா.
சாப்பிடு.
என்ன இதெல்லாம் சாப்பாடு கட்டுமை நல்ல சாப்பாடு சாப்பிட்டா புறா குட்டி என்ன பேரு?
மீன் உனக்கு அருமை தானே, எனக்கு தெரியும்.
பேரக்குட்டி. பேரக்குட்டி என்ன என்ன ஊட்டி அது?
அது ஒன்றும் இல்லாம பாறை மீன் என்று சொல்லி தான் பாறை வந்திருக்கு. குட்டி என்றதை தான் குட்டி வந்தது.
ஆ குட்டி என்று போடையில பஸ் இதுல பேரு என்ன போடலாம் வந்தது குட்டி. சரி என்ன போன் டிஸ்பிளே போகுது.
ஆத்தே போன் சரி.
அது அவங்க அவங்க போகணும் பார்த்து.
இன்னும் ஒரு சூரியன்.
சரி ஓகே, சந்தோஷம். பாய் பாய்.
பாய் பாய்.
டேய்
அண்ணாக்கு பாய் சொல்லி விடு. அதுக்கு பாய். அஞ்சு போக்குண்டு போக்குண்டு போன கொண்டு பேமெண்ட்டை கொடுத்துருங்க.
கருப்பு
கருப்பா கருப்பு எங்கட கலருடா.
கீழே போடக்கூடாது, நான் போடுவிய கீழே. அது சிரிக்கிறா காட்டுறேன்.
சிரிக்கிறது.
அவரை காட்டுறா பயமாகிற.